ஒரு மீட்டிங்கில் I think வந்து சட்டமன்றத்தில் நினைக்கிறேன், அன்பில் மகேஷ் சொல்கிறாரு, திரு அமைச்சர் அவர்கள் அம் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்கிறாரு வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற கல்வித்தரம் வந்து இப்போ நமக்கு இருக்கிற பா பாடத்திட்ட நூல்களை புத்தகங்களை படித்தாவே போதும்,
ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
அட்டை டு அட்டை படிச்சிருக்காங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து, ஈவன் அவன் வந்து லெவன்த்து டுவெல்த்து தமிழ் கூட எடுத்து புக்ஸை ரெஃபர் பண்ணி படிச்சிருக்கான். அட்டை டு அட்டை ஃபுல் புக்கை ரெஃபர் பண்ணி படிச்சிருக்கான். இப்போ அன்பில் மகேஷ் சொன்ன மாதிரி இந்த அட்டை டு அட்டை படிச்சிருக்கான். இவனுக்கு அந்த நூறு கொஷின்ஸில் எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிருக்க வேணாமா? ஏன் இப்போ நிறைய பேர் வந்து என்ன என்னால் வந்து அறுபது கொஷின்ஸ் தான் போட முடிஞ்சுது, என்னால் வந்து ஐம்பது கொஷின் கொஷின்ஸ் தான் போட முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க.